கர்த்தருக்கு பிரியமானதை செய்வாய், பயப்படாதே. கொலோசெயர் 3:20. பிள்ளைகளே, உங்களை பெற்றாருக்கு எல்லா காரியத்திலேயும் கீழ்ப்படியுங்கள். இது கர்த்தருக்கு பிரியமானது. உலகத்தில் நாம் செய்வதற்கு ஏராளமான காரியங்கள் உள்ளன. அக்கிரமமான காரியங்களை செய்யலாம், பொய் புரட்டுகளைச் செய்யலாம், வஞ்சகமாக நடந்து அடுத்தவருக்கு கேடு உண்டாக்கலாம். நம்மை யாருமே எந்த கேள்வியும் கேட்க மாட்டார்கள். அதைத்தான் இந்த உலகத்தார் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நமக்கோ அவ்விதமான வாழ்க்கை வாழும்படியான அழைப்பு கொடுக்கப்படவில்லை. நாம் கர்த்தருக்கு பிரியமானதை செய்யும்படியாகவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதற்கு நாம் முதலில் கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருக்கு கீழ்ப்படிவதே அவருக்கு பிரியமாக இருப்பதாகும். இந்த உலகமோ அவருக்கு கீழ்ப்படிய விரும்புவதில்லை. பிசாசுக்குத்தான் கீழ்ப்படிய விரும்புகிறது. பொய்களையும் புரட்டுகளையும் பேசிக்கொண்டு இருக்க அழைக்கிறது. அவனை பின்பற்றி அவனுக்கு பின்னால் செல்கிறவர்கள் சமாதானம் இழந்து காணப்படுகிறார்கள். அவர்கள் ஒருபோதும் கர்த்தருக்கு பிரியமானவர்களாக இருப்பதில்லை. எனக்கு பிரியமானவன் என்று அவர்கள் யாரையும் குறித்து தேவன் சாட்சி கொடுப்பதில்லை. கர்த்தருக்கு பிரியமாக இருப்பது என்பது குழந்தை பருவத்திலிருந்தே ஆரம்பித்தால் நன்றாக இருக்கும். அதனால்தான் பெற்றோருக்கு கீழ்ப்படிவதிலிருந்து ஆரம்பிக்க வேண்டியது இருக்கிறது. பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்கள் நிச்சயமாகவே ஒரு நாள் தேவனுடைய வழி நடத்துதலையும் கண்டுகொள்வார்கள். பெற்றோருக்கு கீழ்ப்படிவதே கர்த்தருக்கு பிரியமானது என்றால், கர்த்தருக்கு நேரடியாகவே கீழ்ப்படிந்தால் எவ்வளவு பிரியமானதாக இருக்கும். பெற்றோருக்கு கீழ்ப்படிவதே இன்றைய குழந்தைகளுக்கு கசப்பாக இருக்கிறது. இப்போது அவர்களுக்கு கசப்பாக தெரியலாம். ஆனால் வளர்ந்த பிறகுதான் அதன் அருமையும் பெருமையும் தெரியும். பெற்றோரின் வார்த்தையை கேட்காமல் போய்விட்டேனே என்று கலங்குகிறவர்கள் பலரை நமது சமுதாயத்தில் பார்க்கிறோம். இன்றைய குழந்தைகள் ஊர் மாடாக சுற்றித் திரியவே விரும்புகிறார்கள். பெற்றோர்கள் அவர்களை கண்டிக்க முடிவதில்லை. சில பெற்றோர்களே சிறு பிள்ளைகள் போல ஊர் மாடாக சுற்றித் திரிகிறார்கள். தேவனுடைய சமூகத்தில் சிறிது நேரம் காத்திருப்போம், ஜெபிப்போம் என்று நேரம் ஒதுக்குவதே இல்லை. இதுதான் பின்னாட்களில் ஒட்டுமொத்த சமுதாயமே கெட்டு போவதற்கான வழிவாசலாக இருக்கிறது. இதை புரிந்து நாம் நடந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பிரியமானவனாக வாழ முடியாதபடி மனம் தடம் புரண்டு விலகி இருக்கிறதா? பயப்படாதிருங்கள். கீழ்ப்படிதலுள்ள வாழ்க்கைக்கு வாருங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை அவருக்கு பிரியமானவன் என்று சாட்சி பகருவார். நீங்கள் சந்தோஷமாய் வாழ்வீர்கள். ஆமென்.